நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
சென்னை அண்ணா நகர் 13வது மெயின் ரோட்டில் ஆல்பா டென்டல் மற்றும் காஸ்மெட்டிக்ஸ் மருத்துவமனை திறப்பு விழா. அண்ணா நகர் 13வது மெயின் ரோட்டில் வருண் அப்பார்ட்மெண்ட்டில் ஆல்பா டென்டல் மற்றும் காஸ்மெட்டிக் சிறப்பு மருத்துவமனை பொதுமக்கள் நலன் கருதி ஆரம்ப விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் பல துறையில் உள்ள மருத்துவர்கள் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். இதன் சிறப்பு அம்சமாக மருத்துவமனையில் பல சிறந்த மருத்துவ உபகரணங்களுடன் பொதுமக்களுக்கு தங்களுடைய தாடை பல்நோய் பற்றிய பல் மருத்துவம் சம்பந்தப்பட்ட நோய்களுக்கும் மற்றும் தாடை சீரமைப்பு காஸ்மெட்டிக் மருத்துவ சேவையும் தொடங்கப்பட்டுள்ளது. இம்மருத்துவமனையை ஸ்டான்லி மருத்துவமனையில் சிறப்பு பேராசிரியர்களாக உள்ள மருத்துவர்கள் டாக்டர் ப. தினேஷ் பல் சீரமைப்பு நிபுணர், டாக்டர் கார்த்திகேயன் தாடை மற்றும் முக சீரமைப்பு நிபுணர், டாக்டர் ஆர்த்தி மற்றும் டாக்டர் ஜாஸ்மின் காஸ்மெட்டாலஜி நிபுணர்கள் இவர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து நிறுவனத்தை தொடங்கியுள்ளனர். இதில் பொதுமக்கள் வசதிக்கு ஏற்ப தங்களுடைய பல் மற்றும் தாடை பகுதியை புதிய மருத்துவ உபகரணங்கள் கொண்டு பொதுமக்களுக்கு மிகச் சிறந்த முறையில் மருத்துவம் பார்க்கும் அளவிற்கு ஏற்பாடுகளை செய்துள்ளனர்.